ஹாய் ஹலோ, நேற்று பார்த்த வீடியோவில் 6th standard mathematics term 1ல் விகிதம் மற்றும் விகித சமம் அப்படின்ற யூனிட்லேருந்து பயிற்சி 3.1 பார்த்தோம். அதில் இருக்கிற சம்ஸ் எல்லாமே நேற்று வந்து கவர் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பயிற்சி 3.2 எக்சசைஸ் 3.2 பார்க்க போகிறோம். விகிதம் விகித சமம் அப்படின்னாலே பெருக்கல் வாய்ப்பாடு, பெருக்கல் வாய்ப்பாடை வச்சு வகுத்தல் பெருக்கல் இதுதான் வரும். ஈஸியாக வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கலாம். மல்டிபிள் மடங்குகள் தான் வந்து விகித சமம் ஆனால் சமான விகிதம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், கீழ்காணும் சமான விகிதங்களில் விடுபட்ட எண்களை நிரப்புக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. 3:5 which is equal to 9 is to dash அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து 3ன்றது 9க்காக 5க்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. 3 வந்து எப்போ 9ஆக மாறும் அப்படின்னா பெருக்கல் வாய்ப்பாடில் நாம் வந்து வாய்ப்பாடு சொல்லி பார்க்கணும். 3 வந்து எப்போ 9ஆக மாறும்? 3 3ஆல் மல்டிபிள் பண்ணும்போது 9ஆக மாறும். 3 3 9. அதே 3ஆல் 5ஐயும் பெருக்கணும். 5 3 15. அப்படி தான் வந்து நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இந்த இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணோம்? பெருக்கல் வாய்ப்பாடு தான் யூஸ் பண்ணோம். சமம் அதாவது ஒரு தாவி தாவி எண்ணுதல், ரெண்டு ரெண்டாக எண்ணுதல், நான்கு நான்காக எண்ணுதல், பத்து பத்தாக எண்ணுதல்னு சின்ன கிளாஸ்லாம் பார்த்துருப்போம். அதே மாதிரி இதில் வந்து என்ன செய்கிறோம், இப்போ இந்த மாதிரி விகிதம் எழுதும்போது 3ன்றது 9க்கு வரும், 5ன்றது அடுத்த நம்பருக்கு வரும். ஸோ இப்போ 3 வந்து எப்படி 9ஆக மாறுது? 3ஆல் பெருக்கும்போது அதே 3ஆல் தான் என்ன செய்யணும்? 5 வந்து பெருக்கணும். 5 3 15, 9:15ன்றது ஆன்சரு. அதே மாதிரி 4:5ன்னு இருக்குது. 4க்கு இந்த ஃபஸ்ட்டு நம்பரு, 5க்கு இந்த செகண்ட் நம்பரு. இப்போ 5க்கு 5 வந்து என்னவாகுது? 10 ஆகுது. அப்போ 5ஓட என்ன செஞ்சால் 10 வரும்? 5 வந்து 2ஆல் பெருக்கிறோம். ஐ 2 5 வந்து 2ஆல் பெருக்கும்போது ஐ 2 10ஆக மாறுது. இப்போ அதே 2ஆல் என்ன செய்யணும்? 4 பெருக்கணும். 4 2 8. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது நம்ம என்ன செய்வோம்? ஒரே நம்பரால் வகுப்போம். இப்போ இதை 2ஆல் வகுக்கும்போது 4 2 8, இதை 2ஆல் வகுக்கும்போது ஐ 2 10ன்னு எழுதுவோம். போன பயிற்சி ஃபுல்லாகவே எளிய வடிவத்தில் எழுதுதல்னு நம்ம சிம்பிளிஃபை பண்ணுவோம் இல்லையா? அப்போ என்ன செஞ்சோம்? ரெண்டு நம்பரையும் ஒரே எண்ணால் வகுத்து போட்டோம். இப்போ வந்து ஒரே எண்ணால் பெருக்கிறோம். இதான் வந்து சமான விகிதம். 6 is to dash which is equal to 1:2. இப்போ 6ன்றது ஃபஸ்ட்டு இருக்கிற நம்பருக்கு, இந்த டேஷ் வந்து செகண்ட் இருக்கிற நம்பருக்கு. 6 வந்து என்னவா மாறுது? 1ஆக மாறுது. 6 வந்து எப்போ 1ஆக மாறும்? 6ஆல் வகுக்கும் போது 1ஆக மாறும். அதாவது ஓர் 6 6. அப்போ இங்கே 2 இருக்குன்னா 2 6 12. இப்போது இந்த 6 வந்து 6ஆல் வகுக்கும்போது 1ஆக மாறிடும். 12 வந்து 6ஆல் வகுக்கும்போது 2ஆக மாறிடும். ஸோ நாம் பெருக்குனாலும் வகுத்தாலும் ரெண்டு பக்கமும் ஒரே நம்பரால் செய்யணும். அதான் வந்து சமான விகிதமாக நமக்கு வந்து வரும். பின்னங்கள் இருக்கும், பின்னங்களை வந்து சமான பின்னங்களாக மாற்றுவோம். அப்போவும் இதே மெத்தட் தான் நம்ம வந்து கடைபிடிச்சிருக்கிறோம். அதே தான் இங்கேயும் அப்ளிகேபிள் வரும். இப்போ வந்து பார்த்தோன்னா அட்டவணையை நிறைவு செய்க. அடி கொடுத்துருக்குறாங்க, அங்குலம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு அடி அப்படின்னா 12 அங்குலம்னு கொடுத்துட்டாங்க. 2 அடினா என்னது? ஒரு அடிக்கு 12னா 2 அடிக்கு 2 வந்து 12ஆல் பெருக்கிறோம். 12 2 24. இப்போ 3 அடிக்கு 3 12 36.
அப்போ இங்கே 72 வந்திருக்கு. அப்போ நம்ம எத்தனாவது வாய்ப்பாடு சொல்லணும்? 12வது வாய்ப்பாடு சொல்லணும். ஏன்னா 12 அங்குலம் தான் ஒரு அடி. ஒரு 12 12, 2 12 24, 3 12 36, 4 12 48, 5 12 60, 6 12 72. அப்போ 6 அடி வந்து 72 அங்குலம். இப்போ நான் என்ன செஞ்சேன்? வாய்ப்பாடு தான் சொன்னேன் இல்லையா? அதாவது மடங்கு, 12இன் மடங்குகள். ஏன் 12இன் மடங்குகள்? ஒரு அடின்றது 12 அங்குலம்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 2 அடின்றது என்னவாகும்? 12ஓட 12 ஆட் பண்ணும்போது 24 ஆகும். அப்போ 12இன் மடங்குகள் தான் இங்கே ஆன்சராக வரும். அதே மாதிரி நாள்கள் வந்து 28 நாள்கள் இருந்தால் அது 4 வாரம். அப்போ ஒரு வாரம்னா என்ன நமக்கு 7 நாட்கள்ன்றது தெரியும். இப்போ 28 நாட்கள்னால் 4 7 28. அப்போ 28 நாட்கள் என்னும்போது அது 4 வாரம். 21 நாட்கள் என்னும்போது 3 வாரம். அப்போ 2 வாரம்னா எத்தனை நாள் வரும்? 2 7 14, 14 நாட்கள் வரும். இப்போ 63 நாட்கள் இருக்கே, அது எத்தனை வாரம்? அப்போ 63 என்ன செய்யணும்? 7ஆல் வகுக்கணும். 7ஆல் வகுத்தோன்னா எத்தனை வாரம்? 9 வாரம். 9 7 63ன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ 63 நாட்கள்னால் 9 வாரம். இது எல்லாமே இப்போ ஈக்குவலாக தான் இருக்கும். இதை வந்து 7ஆல் பெருக்கிறோம், இது 3 7 21. அதே மாதிரி இதை வந்து 7ஆல் பெருக்கிறோம், 4 7 28. இது எல்லாமே சமான விகிதங்கள் தான். இங்கே வந்து எதோட மடங்குகள்? இது 7ஓட மடங்குகள் தான் நாட்கள். சரியா தவறா என கூறுக. 5:7 என்பது 21:15க்கு சமான விகிதமாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பார்க்கலாம். 5:7 21:5க்கு சமான விகிதம்னு சொல்கிறாங்க. முதல் விகிதம் முதல் விகிதம், ரெண்டாவது விகிதம் ரெண்டாவது விகிதம். எந்த வகையிலுமே இது வந்து சமானமாக இருக்கிறதுக்கு இங்கே வாய்ப்பே இல்லை. 5ஓட எதை பெருக்கணும் 21 வரும்? வராது. 7ஓட எதை பெருக்கணும் 5 வரும்? வரவே வராது. ஸோ இந்த கூற்று வந்து தவறு. 40ஐ 3:2 என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் மிகப்பெரிய பங்கு 24 ஆகும். இப்போ 40 வந்து 3ஆவும் 2ஆவும் பிரிக்கிறாங்க. அப்போ 3 2 5. அப்போ 40 வந்து 5ஆக பிரிக்கிறாங்க. 40 5ஆக பிரித்தாங்கன்னா நமக்கு வந்து என்ன கிடைக்கும்? 8 கிடைக்கும். ஒரு பங்கு வந்து 8. 3:2, ஒருத்தவங்களுக்கு 3 பங்கு, ஒருத்தவங்களுக்கு 2 பங்கு, மொத்தம் 5 பங்கு. 40 5 பங்காக பிரிக்கிறாங்க. 5 பங்காக பிரிக்கும்போது ஒரு பங்குன்றது 8. அப்போ 3 பங்குனா 3 8 24, 2 பங்குனா 2 8 16. ஓ, பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் மிகப்பெரிய பங்கு 24. ஆமாம், கரெக்ட், 24 வந்திருக்குது. அப்போ இந்த கூற்று வந்து சரி. நான் பிகினிங்லேயே சொன்னேன், விகிதம் விகித சமம் அப்படின்னாலே பங்கு பிரிக்கிறதுன்னு. இது வந்துச்சு பாருங்கள் அந்த வார்த்தை. கீழ்காணும் விகிதங்களுக்கு 2 சமான விகிதங்களை எழுதுக. ஒரே நம்பரால் ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணணும், அவ்வளோதான். இது வந்து 2ஆல் மல்டிபிள் பண்ணலாம். 3 2 சமக்குறி போட்டுருவோம். 3 2 6 is to 2 2 4, அவ்வளோதான். இதையும் 2ஆல் பெருக்கலாம், இல்லை 3ஆல் பெருக்கலாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். ஓ 2 2 6 2 12.
ஐ ரெண்டு 10, 4 2 8. ரெண்டையும் ஒரே நம்பரால் பெருக்கி எழுதணும். கீழ்காணும் விகிதங்களில் எது பெரிய விகிதம் அப்படின்னு கேட்குறாங்க. 4:5 அல்லது 8:15ன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு எது பெருசுன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரெண்டும் ஒரே டைப்பாக இருந்தால் தான் பெருசு எது சின்னது எதுன்னு சொல்ல முடியும். அப்போ ரெண்டும் சமான விகிதமான்னு பார்க்கணும் நம்ம. இப்போது 4:5 8:15 இருக்குது அப்படின்னா 4 8 ஆகுது, 5 15 ஆகுது. எப்படி 4 ரெண்டால் பெருக்கினா 8 ஆகும், அதே ரெண்டால் 5 பெருக்கணும். ஐ 2 10 தான் வரும், ஆனால் இங்கே 15 இருக்குது. அந்த கணக்கு அப்படியே வந்து நம்ம நோட்டில் எழுதியிருக்கிறோம். 4:5, 8:15, இது பெருசா இது பெருசான்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம பெருசு எதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பார்ப்போம். 4:5 நம்ம எப்படி எழுதலாம்? 4/5 அப்படின்னு எழுதலாம். 8:15 எப்படி எழுதலாம்? 8/15ன்னு எழுதலாம். அப்போது 4/5 பெருசா 8/15 பெருசான்னு கேட்குறாங்க. இப்போ ரெண்டுமே டினாமினேட்டர் வேறு வேறு இருக்குது. இதை ஒரே பகுதியாக நம்ம என்ன செய்யணும்? மாற்றணும். அப்போ ரெண்டுத்துக்கும் என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். மீச்சிறு பொது மடங்கு கண்டுபிடிப்போம் இல்லையா? 5க்கும் 15க்கும் எல்சிஎம் வந்து 15 தான். இப்போ 5 பெருக்கல் 3 15, அதே 3ஆல் மேலேயும் பெருக்கிறோம். 4 3 12. இப்போ வந்து 4/5 எப்படி மாற்றிட்டோம்? 12/15ஆக மாற்றிட்டோம். 8/15 அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பார்த்தோம்னா ரெண்டு பகுதியும் ஒன்றாவே இருக்குது. இப்போ எது பெருசுன்னு நாம கண்டுபிடிச்சிடலாம். 12/15 தான் இதில் என்னது பெருசாக இருக்குது. ஸோ அப்போ இரண்டு விகிதங்களில் பெரிய விகிதம் எது அப்படின்னா 4:5 தான் என்னது பெரிய விகிதம். அடுத்த கணக்கு பார்த்தோன்னா 3:4 அல்லது 7:8, இது ரெண்டில் எது பெரிய விகிதம்னு கேட்குறாங்க. 3:4 3/4ன்னு எழுதுகிறோம். 7:8 7/8ன்னு எழுதுகிறோம். இப்போ ரெண்டுத்தையும் பகுதி வந்து சமப்படுத்தணும். 3 மீச்சிறு பொது மடங்கு பார்த்தோன்னா 8 தான். 4க்கும் 8க்கும் எல்சிஎம் வந்து 8. இப்போ 4ஓட 2 பெருக்கும்போது 8 கிடைக்கும். அதே ரெண்டால் என்ன செய்கிறோம்? மேலேயும் மல்டிபிள் பண்ணுறோம். 3 2 6. இப்போது 3/4 வந்து 6/8ஆக மாற்றிட்டோம். அடுத்த நம்பர் 7/8. இது ரெண்டில் எது பெருசு அப்படின்னா 7/8 தான். அதாவது என்ன விகிதம்? 7:8ன்ற விகிதம் தான் பெருசு. அடுத்த கணக்கு பார்த்தோன்னா 1:2 அல்லது 2:1, இது ரெண்டில் எது பெருசுன்னு கேட்குறாங்க. 1:2 வந்து 1/2ன்னு எழுதலாம். 2:1 2/1ன்னு எழுதலாம். இப்போ 1/2 இன்ட்டு 2/1, இது ரெண்டில் எல்சிஎம் எடுத்தோம்னா 2 தான் எல்சிஎம். இப்போ 1/2 அப்படியே எழுதிக்கிறோம். இதை வந்து மேலேயும் கீழேயும் 2வால் மல்டிபிள் பண்ணும்போது 2 2 are 4, 1 2 is 2. இப்போ ரெண்டுமே சமப்படுத்திட்டோம். இப்போ 1/2 4/2, இது ரெண்டில் எது பெருசுனா 4/2 தான் பெருசு. ஸோ அப்போ பெரிய விகிதம் வந்து 2:1, அதை தான் வந்து நம்ம 4/2வாக மாற்றணும். இதான் வந்து பெரிய விகிதம்.
சிக்ஸ்த்து சம் பார்க்குறோம். கீழ்காணும் எண்களை கொடுக்கப்பட்ட விகிதத்தில் பிரிக்கவும். 3:2 என்ற விகிதத்தில் 20ஐ பிரிக்கவும். நம்மக்கிட்ட 20 கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து 3:2 பிரிக்க சொல்கிறாங்க. அதாவது 3 பங்கு ஒருத்தருக்கு, 2 பங்கு ஒருத்தருக்குன்னு பிரிக்க சொல்கிறாங்க. அப்போ மொத்தம் 20 வந்து நாம் 5 பங்காக பிரிக்கிறோம். 3 2 5. எத்தனை பங்காக பிரிக்கிறோம்? 5 பங்காக பிரிக்கிறோம். எதை பிரிக்கிறோம்? 20 பிரிக்கிறோம். அப்போ 20 5 பங்காக பிரிக்கிறோம். ஓரஞ்சு 5, 4 5 20. அப்போ ஒரு பங்கு 4, ஒரு பங்கு 4, 5 பங்கு 20. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? 3:2 ரேஷியோவில் பிரிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு பங்கு 4னா 3 பங்கு 3 பெருக்கல் 4 12. அடுத்தது 2 பங்கு 2 பெருக்கல் 4 8. இப்போது 20 3:2 என்ற விகிதத்தில் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா 12:8. இதான் வந்து இதுக்கு ஆன்சர். ரெண்டாவது கணக்கு பார்க்கலாம். 4:5 என்ற விகிதத்தில் 27ஐ பிரிக்கவும். 27ஐ பிரிக்க போகிறோம். 4:5, ஒருத்தருக்கு 4 பங்கு, ஒருத்தருக்கு 5 பங்கு. ஆக மொத்தம் 9 பங்கு. எப்படின்னு பார்க்கலாம். 4:5 27ஐ பிரிக்கணும். 4 பங்கு ஒருத்தவங்களுக்கு, 5 பங்கு ஒருத்தவங்களுக்கு, ஆக மொத்தம் 9 பங்கு. 27ஐ 9 பங்காக பிரிக்கிறோம். ஓர் 9 9, 3 9 27. அப்போ 3 அப்படின்றது ஒரு பங்கு. இப்போது 4 பங்கு ஒருத்தருக்கு அப்படின்னா 4 பங்குனா என்ன வரும்? ஒரு பங்கு 3. அப்போ 4 பங்குனா 4 3 12. 4 பங்குன்றது 12. அடுத்தது 5 பங்கு. ஒரு பங்குன்றது 3, 5 பங்கு அப்படின்னா 5 3 15. அப்போது 27 4:5 அப்படிங்கிற விகிதத்தில் பிரித்தோம்னா 4 பங்குன்றது 12 is to 5 பங்குன்றது 15. இப்படி தான் பிரிப்போம். இதான் ஆன்சர். இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா 12 15 27 வந்துடுச்சா? இப்போது இந்த விகிதம்ன்றதே பங்கு தான். மொத்தமாக இருக்கிற ஒன்றை இப்படி விகிதமாக பிரிக்கிறோம், பங்கு போட்டு பிரிக்கிறோம் அப்படின்றது தான் இதுக்கு பொருள். மூணாவது கணக்கு பார்க்கலாம். 6:14 என்ற விகிதத்தில் 40ஐ பிரிக்கவும். 6 பங்கு ஒருத்தருக்கு, 14 பங்கு ஒருத்தருக்கு. அப்போ மொத்தமாக 20 பங்கு. எதை பிரிக்கிறோம்? 40 பிரிக்கிறோம். 40 20 பங்காக பிரித்தோம்னா ஒரு ஒருத்தருக்கும் எவ்வளோ வரும்? 2 2 வரும். அப்போ ஒரு பங்குனா 2, 6 பங்குனா 6 2 12, 14 பங்குனா 14 2 28. இதான் ஆன்சர். எப்படின்னு பார்க்கலாம்.
6:14 அப்படின்ற ரேஷியோவில் 40 பிரிக்கிறோம். 6 பங்கு 14 பங்கு, மொத்தம் 20 பங்கு. 40 20 பங்காக பிரிக்கிறோம். ஒரு 20 20, 2 20 40. அப்போ ஒரு பங்கு வந்து 2, ஒரு பங்கு வந்து 2. அப்போ 6 பங்கு, 6 பங்கு என்ன வரும்? 6 2 12. 14 பங்கு, 14 பங்கு என்ன வரும்? 14 2 28. அப்போது 40 6:14ன்னு பிரித்தா நமக்கு என்ன வரும்? 12:28 வரும். இப்போ 12 28 கூட்டினோம்னா 40 வந்துடும். அடுத்தது பாருங்க, ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிகளுக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் 3:2. மளிகைக்கும் காய்கறிக்கும் 3:2. அப்போ மளிகைக்கு 3, காய்கறிக்கு 2. இவை இரண்டிற்கும் ஒரு மாதத்திற்கு 4000 ரூபாய் ஒதுக்கப்பட்டால் மளிகை, காய்கறி ஆகியவற்றிற்காகும் செலவுகளை காண்க. இந்த வரிசை மாறாமல் நம்ம எழுதணும் எப்போவுமே. விகிதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறது ஃபஸ்ட்டு, செகண்ட் சொல்லியிருக்கிறது செகண்டு. ஃபஸ்ட்டு மளிகை சொல்லியிருக்காங்க, அது 3 பங்கு. காய்கறி சொல்லியிருக்காங்க, அது 2 பங்கு. அதுக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து 4000 ஒதுக்குறாங்க. அப்போ மளிகைக்கு மட்டும் எவ்வளோ, காய்கறிக்கு மட்டும் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போது மளிகைக்கும் காய்கறிக்கும், மளிகைக்கு 3 பங்கு, காய்கறிக்கு 2 பங்கு, ரெண்டும் சேர்த்தோம்னா 3 2 5 பங்கு. மொத்தமாக 5 பங்கு வருது. அதாவது மளிகையும் காய்கறியும் சேர்த்து 5 பங்கு வருது. எவ்வளோ ஒதுக்குறாங்க? 4000 ரூபாய் ஒதுக்குறாங்க. அப்போ ஒரு பங்கு எவ்வளோ அப்படின்னா 4000 டிவைடட் பை 5. இங்கேயே நம்ம வந்து சிம்பிளிஃபை பண்ணலாம். 1 5 5, 8 5 40, இந்த 0 மேலே வந்துடும். அப்போ ஒரு பங்குன்றது 800 ரூபா. அப்போ நமக்கு 5 பங்குன்னா 5 8 40, 4000 ரூபாய் வந்துடுச்சு. இப்போது மளிகைக்கான செலவு, மளிகை செலவு எவ்வளோ? 3 பங்கு. ஒரு பங்கு 800 ரூபா. மளிகை வந்து 3 பங்கு. அப்போ 800 3 தடவை பெருக்கணும்னா 2400 ரூபா. புரியும் நினைக்கிறேன். மளிகைக்கும் காய்கறிக்கும் மொத்தமாக 3 2 5 பங்கு. மொத்தமாக 4000 ஒதுக்கிட்டாங்க. அதனால் மளிகைக்கு எவ்வளோ காய்கறிக்கு எவ்வளோன்னு தெரியல நமக்கு. ஆனால் மளிகைக்கு 3 பங்கு, காய்கறிக்கு 2 பங்கு, ஆக மொத்தம் 5 பங்கு. எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 4000 கொடுத்துருக்குறாங்க. 5 பங்கு 4000னா ஒரு பங்கு எவ்வளோ? 800 ரூபா வருது. இதை வச்சு ஒரு பங்கு நம்மள்கிட்ட இருக்குது. அப்போ அதை வச்சு மளிகைக்கு 3 பங்குனா 3 8 24, 2400. அடுத்து காய்கறிக்கு காய்கறி செலவு 2 பங்கு. இப்போ ஒரு பங்கு 800 ரூபா, 2 பங்கு அப்படின்னா 1600 ரூபா காய்கறிக்கு. இப்போ மளிகை செலவு 2400, காய்கறி செலவு 1600. இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு 4000 வந்துடும். இது 3 மடங்கு, இது 2 மடங்கு.
63 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டை 3:4 என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளங்களை எழுதுக. அப்போ ஒரு கோட்டு துண்டை மேலும் டிவைட் பண்ணுறாங்க, பிரிக்கிறாங்க. எத்தனையாக பிரிக்கிறாங்க? 3 + 4 7ஆக பிரிக்கிறாங்க. 7ஆக பிரிக்கிறாங்க. அதை வந்து 3 தனியாகவும் 3 பங்கு தனியாகவும் 4 பங்கு தனியாகவும் பிரித்து காமிக்கிறாங்க. அந்த மாதிரி கிடைக்கிற கோட்டு துண்டுகளின் நீளங்கள் எவ்வளோன்னு கேட்குறாங்க. இப்போது 63 சென்டிமீட்டர் நீளம் இருக்குது இந்த கோட்டு துண்டு. இதை வந்து 3:4 விகிதத்தில் பிரித்து காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 3 பங்கு, அப்புறம் 4 பங்கு, மொத்தம் 7 பங்கு. இப்போது 7 பங்கு 63 சென்டிமீட்டர்னா ஒரு பங்கு எவ்வளவு? அப்போ என்ன செய்கிறோம்? 63 டிவைடட் பை 7. இப்போது 1 7 7, 9 7 63. அப்போது ஒரு பங்கு அப்படிங்கிறது 9. நம்ம இந்த கோட்டு துண்டை எப்படி பிரிக்கிறோம்? 3 பங்காக பிரிக்கிறோம். ஒரு பங்கு 9னா 3 பங்கு எவ்வளவு அதை கண்டுபிடிக்கணும். அப்போ 3 பெருக்கல் 9 27. என்னது? சென்டிமீட்டர். ஒரு பங்கு 9னா 4 பங்கு எவ்வளோ அதை கண்டுபிடிக்கணும். அப்போது 4 பங்கு 4 × 9 36 சென்டிமீட்டர். அப்போது இந்த கோட்டு துண்டை 3 பங்காகவும் 4 பங்காகவும் பிரிக்கிறாங்க. அப்போ 3 பங்குனா 27 சென்டிமீட்டர். அப்போ இங்கேருந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே வரணும். இது வரைக்கும் 27 சென்டிமீட்டர் வரும். இது வந்து 3 பங்கு. அடுத்தது இங்கேருந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா இது வந்து 36 சென்டிமீட்டர் வரும். இது வந்து 4 பங்கு. கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளம்னு கேட்டிருக்கிறாங்க. ஒன்று 27 சென்டிமீட்டர், ஒன்று 36 சென்டிமீட்டர். இப்போ இது ரெண்டையும் கூட்டினோம்னா 63 சென்டிமீட்டர் வந்துடும் நமக்கு. புறவய வினாக்கள் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். 2:3 மற்றும் 4 டேஷ் ஆகியவை சமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு எது அப்படின்னு கேட்குறாங்க. 2:3 which is equal to 4 dash. இந்த 2 வந்து இந்த 4க்கு, இந்த 3 வந்து இதுக்கு வந்துடும். இப்போது இந்த 2ஓட 2 மல்டிபிள் பண்ணும்போது 4 வருது. அப்போ 3ஓட என்ன செய்யணும்? 2 மல்டிபிள் பண்ணணும். 3 2 6 வரும். அப்போது ஆன்சர் வந்து 6. 4.7இன் சமான விகிதமானது. இப்போது 4:7 இருக்குன்னா இதை வந்து நம்ம ரெண்டுத்தையுமே ஒரே நம்பரால் பெருக்கணும். 4 2ஆல் பெருக்கணும் 8, 7 2ஆல் பெருக்கணும் 14. 8:14 இருக்கான்னு பார்க்கலாம். இதில் இல்லை. அடுத்து 3ஆல் பெருக்குவோம். 4 3ஆல் பெருக்குனா 12, 7 3ஆல் பெருக்குனா 21. 12:21 இருக்கான்னு பார்க்கலாம். இருக்குது. இதான் வந்து சமான விகிதம்.
16/24க்கு எது சமான விகிதம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போது 16/24 அப்படின்றத 16:24 நம்ம என்ன செய்யலாம், எழுதலாம். இப்போ இங்கே 4 ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. எது சமான விகிதம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து எல்லாமே சிம்பிளிஃபிகேஷன் தான். இப்போ வந்து இதை எப்படி பண்ணலாம், 2 6 2 8 16, 3 8 24, அப்போ 2/3ன்னு வருது. அதே மாதிரி இது 2 3 6, 3 3 9, இது வந்து 2 6 12, 3 6 18, 2 5 10, 3 5 15, எல்லாமே 2/3 2/3 வருது சிம்பிளிஃபை பண்ணும்பொழுது. ஆனால் இதை எப்படி சிம்பிளிஃபை பண்ணாலும் 2/3 வராது. அப்போது இதுதான் சமான விகிதம் அல்ல. இதான் 20/28 தான் இதுக்கு ஆன்சர். 1600ஐ ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? இருக்கிற ரூபாய் வந்து 1600, அதை வந்து 3 பங்கு ஒருத்தருக்கு 5 பங்கு ஒருத்தருக்குன்னு பிரிக்கிறாங்க. அதில் பிக்கு எவ்வளோ கிடைக்கும்னு கேட்குறாங்க. 1600 ரூபாவை ஏக்கும் பிக்கும் பிரிக்கிறாங்க. ஏக்கு 3 பங்கு, பிக்கு 5 பங்கு. அப்போ 3:5 பிரிக்கிறாங்க. ஆக மொத்தம் 8 பங்கு. 1600 ரூபாவை 8 பங்காக பிரித்தோம்னா ஒருத்தருக்கு 200 ரூபாய் கிடைக்கும். ஒரு பங்கு 200 ரூபா. 1 8 2 8 16, ஒரு பங்கு 200 ரூபா. ஏக்கு 3 பங்கு, அப்போ 3 200 600 ரூபா. பிக்கு 5 பங்கு, ஐ 2 10, அப்போ 1000 ரூபா. பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? 1000 ரூபாய். இப்போ இது ரெண்டையும் கூட்டினோன்னா 1600 வந்துருச்சா? 3 பங்கு 600, 5 பங்கு 1000. பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? 1000 ரூபாய்.